கால் கை வீங்காது, மூட்டு வலி முதுகு வலி வராது, தலைவலி வராது, அஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, வயிற்று வலியினால மலக்கட்டு பிரச்சனை, அதாவது மலச்சிக்கல் இருக்குன்றது சரியா போகும். கால் தலை போன்ற இடத்துல பிடிப்புகள் ஏற்படுகிறது, மயக்கமா இருக்குது, எப்பவுமே தலை சுத்துற மாதிரியே இருக்குது, மார்பெல்லாம் வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்றதுக்கு சரியா போகும். கெட்ட கொழுப்பு எங்க இருந்தாலும் வெளியேற்றும். நுரையீரல இருக்கிற கெட்டி சளின்னு சொல்லுவாங்க, கட்டி இருக்குது, சளி இருமுனா கூட வெளியே வர மாட்டாங்கல்ல, அப்படிப்பட்ட சளியை வந்து கரைச்சி வெளியேற்றும். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். சித்தர்கள் சொல்லியிருக்க வழிமுறை நாலு இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருடம் இரண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம யாருமே கடைப்பிடிக்கிறதுன்றதுதான் நிதர்சனமான உண்மை. பெரும்பாலும் கடைப்பிடிக்கிறது தான் சொல்லுறேன். நாலு இரண்டு மலம் ஜலம் கழிக்கணும், வாரம் இரண்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், மாதம் இரண்டு தாம்பதியம் கணவன் மனைவி திருமணமானவர்கள், வருடம் இரண்டு பேதிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேதிக்கு எடுக்கிறது ஏதோ ரொம்ப அனிசியா ஃபீல் பண்ற நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. உங்க உடல்ல இருக்கிற கழிவுகள் வெளியேறினாதான் உங்க உடலும் உள்ளமும் ஆரோக்கியமா இருக்குன்றது நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. இந்த பதிவு அப்படிப்பட்டவங்க அனைவருக்கும் ஏற்ற ஒரு பதிவா இருக்கும். சொல்லப்போனா மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிக்கும் இது துணை மருந்தா அற்புதமா வேலை செய்யுன்றதை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஸ்கிப் பண்ண பாருங்க. இது யாரு தயாரிச்சா, இது எப்படி சாப்பிடணும், சாப்பிடும் போது என்னென்ன நன்மைகள் உடல் ஏற்படுன்றதை எல்லாம் தெளிவா சொல்ல போறேன். இந்த மா மருந்தை தயாரித்தவர் யார் அப்படின்னு சொன்னா மதிப்புக்குரிய எங்களுடைய ஆசான் சின்னாலப்பட்டி சிவமுருகேசன் ஐயா. இவர் வந்து ஒரு பாரம்பரிய சித்த வைத்தியர். இந்த ஜீவகுளிகை அவர்கிட்ட இருந்து நிறைய பேசி நான் ரெஃபர் பண்றேன். ரெஃபர் பண்ணும்போது அவங்க உடல் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி சொல்ல சொல்லணும்னா உண்மையா ஒரு நாள் போதாதுன்னு தான் சொல்ல முடியும். ஒரு ஜீவகுளிகை ஒரு ரெண்டு டேப்லெட் அப்படி என்ன வேலை செய்யும் அப்படின்னா, நீங்க அந்த மாத்திரையை போட்ட உடனே எல்லாரும் லூஸ் மோஷன் போங்க இல்லையா, அது மாதிரி மட்டும் செய்யாது. நாடி நரம்புகள்ல இருக்கிற அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றும். இது எந்த வயசு உள்ளவங்க எப்படி சாப்பிடலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவா சொல்ல போறேன். இதை தயாரிக்கிறதுக்கு நிறைய மூலிகைகள் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் வந்து கலெக்ட் பண்றாரு. இதுல குரு சுண்ணம், முப்பு சுண்ணங்கள் எல்லாம் இதுல ஆட் பண்றாரு. ஆட் பண்ணும்போது இது மிகப்பெரிய வேலையே வீரியமாவும் சைடு எஃபெக்ட் இல்லாம செய்யுது. இதை சாப்பிடும் போது நிறைய பேருக்கு கெட்ட கொழுப்பு கரைஞ்சி போறத நிறைய பேருக்கு பார்த்திருக்கோம். ஹார்ட்ல பிளாக் இருக்குன்றவங்களுக்கும் இது துணை மருந்து அற்புதமா வேலை செய்யுது. அதோடு சேர்த்து சித்த மருத்துவத்துல நிறைய மருந்துகளும் நீங்க கொடுக்கலாம். சொல்லப்போனா ஆறு வயசுக்கு மேற்பட்டவர்கள், எழுபது வயசுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜீவக்குளிகையே மருத்துவரின் ஆலோசனைப்படியோ இல்ல வைத்தியரின் ஆலோசனைப்படியோ நீங்க எடுக்கும்போது உடல்ல இருக்கிற அனைத்து கழிவுகளும் வெளியேறும். மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு இது அற்புதமான மாமருந்து.
இப்படி பேசும்போதே ஒரு சிலர் கேட்பீங்க, முதல் விலையை சொல்லுங்க அப்படின்னுவீங்க. சாதாரணமா போனீங்கன்னா ஒரு ஆள் ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு எவ்வளவு ஆகும்? ஒரு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு எவ்வளவு ஆகும்? அந்த ஒரு வேளை சாப்பிட்ற சாப்பாடுடைய காசு நீங்க ஒரு மாசம் உங்க உடலை சுத்தம் பண்றதுக்கு ஏற்கக்கூடிய ஒரு விலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாத்திரையை ஒரு நாலு மாத்திரை ஒரு ரெண்டு நாள் கழிச்சியோ ரெண்டு நாள் கழிச்சோ கேப்ல, அதாவது உடல் வாக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. எடுத்துட்டீங்கன்னா ஆறு மாசத்துக்கு உங்க உடல் அப்படியே அழகா தூய்மையா இருக்கும். ஆறு மாசத்துக்கு பெருசா கழிவுகள் சேரவே சேராது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உடல்ல இருக்கிற கழிவுகள் வெளியேறிடும். ஒரு கழிவுவே ஒரு மனுஷனுடைய உடம்புல ஸ்டோரேஜ் இல்லாம இருந்துச்சுன்னா, கெட்ட கழிவு இல்லாம இருந்துச்சுன்னா கால் கை வீங்காது, மூட்டு வலி முதுகு வலி வராது, தலைவலி வராது, அஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, பித்தம் போன்ற சார்ந்த பிரச்சனைகள் வராது. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த மருந்து செஞ்சு இப்ப இந்த ஜீவ குளிகை காமிக்கிறேன் பாருங்க. ஐயா, இப்ப நீங்க பாக்குறதா அகத்தியர் ஜீவ குளிகை அப்படின்ற ஒரு மாத்திரை. இது பித்தம் நாற்பதையும் சூளை பதினெட்டையும் சரி பண்ணும். வயிற்று வலியினால மலக்கட்டு பிரச்சனை, அதாவது மலச்சிக்கல் இருக்கின்றது சரியா போகும். கால் தலை போன்ற இடத்துல பிடிப்புகள் ஏற்படுகிறது, மயக்கமா இருக்குது, எப்பவுமே தலை சுத்துற மாதிரியே இருக்குது, மார்பெல்லாம் வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்றதுக்கு சரியா போகும். அதே மாதிரி பேரலைஸ் வந்தவங்களுக்கு மூட்டு வலி முதுகு வலி எல்லாம் இருக்குல்ல, அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது துணை மருந்தா கொடுக்கும்போது பேரலைஸ் சம்பந்தமான பிரச்சனைகளையும் மேல மேல சரி பண்ணும், அந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அந்த பேரலைஸ் வந்தவங்களுக்கு வாதத்தினால அங்கங்க வீக்கம் ஆயிரும். அதே மாதிரி கிட்னி ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஆனா கால் வீங்கும். ஆஹ் எதுக்காக கால் வீங்குதுன்னு தெரியாது. கேட்டாக்க கெட்ட நீர் கோத்து இருக்குன்னு வாங்க. அந்த உடல் உள்ள எந்த இடத்துல கெட்ட நீர் இருந்தாலும் வெளியேற்றும். உடன் அதாவது உடம்பு வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இது அற்புதமான மாமருந்து. உடல் பருமன் உள்ள அனைத்து வகையான நோய்களையும் தீர்க்கும். என்னன்னா ஃபேட்டி லிவரு, அருமா டீஜல் அதிகமா இருக்கிறது, ஆஹ் பித்தம் பித்தம் சார்ந்த பிரச்சனை, பித்தத்தினால் ஏற்பட்ட கோளாறு, கெட்ட நீர் அதிகமா இருக்கிறது, இதெல்லாம் சரியா போகும். அதே மாதிரி இது வேற என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா கை கால் பிடிப்பு போன்ற பிரச்சனைகளை எடுத்து விட்டுரும். ஒரு சிலர் சொல்லுவாங்களா, மருந்திட்டு போட்டுக்கிறாங்க, எனக்கு எங்கேயோ மருந்து வச்சுட்டாங்க மருந்துட்டு வச்சுட்டாங்கன்றாங்களே, அவங்களுக்கு இது எக்ஸலண்டான மருந்துங்க. கெட்ட கொழுப்பு எங்க இருந்தாலும் வெளியேற்றும். நுரையீரல இருக்கிற கெட்டி சளின்னு சொல்லுவாங்க, கட்டி இருக்குது சளி இருமுனா கூட வெளியே வர மாட்டாங்கல்ல, அப்படிப்பட்ட சளியை வந்து கரைச்சி வெளியேற்றும். இந்த அரிப்பு தடிப்பு அது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளை வந்து இது சரி பண்ணும். எதுக்காக அரிப்பு தடிப்பு வருதுன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாமருந்து தான் பாத்தீங்கன்னாக்க இந்த ஜீவ குளிகை. அற்புதமான மாமருந்து. இது வந்து பாத்தீங்கன்னாக்க ரெண்டு மாத்திரை எடுத்துக்கலாம்.
இது அதாவது பூக்குடல் உள்ளவங்க. அதுவே கல்குடல் உள்ளவங்க மூணு மாத்திரை எடுக்கலாம். ஆறு வயசுல இருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க இதை உடைச்சி நாலா பிரிச்சு ஒரு பங்கா கொடுக்கணும். இஞ்சி சாறு இல்லைன்னா பூண்டு சாறு, அதுக்கப்புறம் தேன், இது மூணையும் கலந்து கொடுக்கணும். பன்னெண்டு வயசுல இருந்து பதினெட்டு வயசு உள்ளவர்களுக்கு இதை உடைச்சி தூள் பண்ணி பாதியா கொடுக்கணும். அதுக்கு மேல இருக்கிறவங்க ரெண்டு மாத்திரை, எழுபது வயசு உள்ளவங்களுக்கு ரெண்டு மாத்திரை, கல்குடல் இருக்கிறவங்க மூணு மாத்திரை. இதுதான் முறை. இப்போ இன்னும் நிறைய விஷயங்களை பத்தி இதுல நான் பேச போறேன். இதுதான் ஜீவக்குளிகை. இது தாராளமா நீங்க எடுக்கலாம். நண்பர்களே, ஜீவக்குளிகை எப்படியெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடணும், என்ன அனுபவத்தை சாப்பிடணும், சாப்பிடும்போது என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும்ன்றதை சொல்லிட்டேன். திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு மருந்து தேவையில்லை. அந்த மனிதன் சாப்பிடும் உணவை நல்லா உமிழ்நீரோட கலந்து சாப்பிட்டு, தேவையான பொழுது சாப்பிட்டு, தேவையான பொழுது அந்த நீர் அருந்தி திரும்பவும் பசி எடுக்கும் வரை அவன் வெயிட் பண்ணி சாப்பிட்டான்னா அவனுக்கு நோயே வராதுன்றாரு. அந்த சாப்பாடு அறவயிறா இருக்கணும்னு சொல்றாரு. ரொம்ப அருமையா சொல்றாரு. எந்த நேரத்துல அறவயிறு இருக்கணும், எந்த இடத்துல முழுமையா சாப்பிடணும், எந்த இடத்துல கால் வயிறா சாப்பிடணும் தெளிவா சொல்லியிருக்காரு. அப்ப திருவள்ளுவர் எழுதின இவ்வளவு குறள்ல எந்த இடத்துலயும் அவர் இந்த நோய்க்கு இந்த மருந்து, இந்த மாத்திரை, இந்த மூலிகைகளை சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லைங்க. உணவே ஒரு மனுஷனை சரி பண்ணும். எந்த நேரத்துல உணவு எடுக்கணும், எப்படி உணவு எடுக்கணும்னு மனுஷனுக்கு அழகா புரிய வச்சிருக்காரு. அந்த குறளை தான் இப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா நமக்கு எப்படி தூங்கணும்னு தெரியல, எப்படி சாப்பிடணும்னு தெரியல, எப்படி தண்ணி குடிக்கணும்னு தெரியல, சொல்லப்போனா எப்படி வாழணும்னு தெரியல. இதனாலதான் நம்ம நல்லா நல்லாவே இல்லை. நான் சொல்றது புரியுதுங்களா? அதனால இனிமே நோய் வந்துருச்சுன்னா ஒரு சித்தா டாக்டர் கிட்ட போறீங்கன்னா அவர் எப்பவுமே ரெஃபர் பண்றது என்னன்னா, அதிகப்படியான நோய் இருக்கு, படுத்த படுக்கையா இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது கொடுக்க முடியாது. மற்ற எல்லாருக்குமே உடல் கழிவுகளை வெளியேற்றிவிட்டு மருந்து சாப்பிடுவது ஆள சிறந்ததுன்றத இந்த இடத்துல ஆணித்தனமா பதிவு செய்ய ஆசைப்படுறேங்க. எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு நோயே வரக்கூடாதுன்றீங்களா, மருந்து மாத்திரையே சாப்பிடக்கூடாதுன்றீங்களா, வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவை மாத்துங்க, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும். இதை நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை தேடி பிடிச்சி கண்டிப்பா பார்த்து பயனடைங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.